இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர் தேசத்தின் கருப்பு தினம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். பெயர் புலி பினாமி அமைப்புகளிலிருந்து காசுகள் வந்திருக்கிறதுக்கான புலனாய்வு அறிக்கைகள் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த நாட்டு இலவச கல்வி இவர்கள் எடுக்கக்கூடாது, இலவச கல்வி ஊடாக கிடைக்கின்ற எந்த விதமான வரப்பிரசாதங்களும் எடுக்கக்கூடாது. பார்ட் டைம் பெய்டு, அடுத்த காசு வேண்டி கொண்டு காசுக்கு ஓலம் ஒரு கூலி துணை போ துணை போவதன் ஊடாக நீங்க ஒரு காலத்துல கைது செய்யப்படலாம். வெரட்டி நகரம் அண்டிய பகுதியில் இருக்கிற கடைகளை மூட வச்சு அந்த மாதிரியான ஹர்த்தால்களும் அச்சுறுத்தினால் எங்கள்கிட்ட அறிவிங்க, நாங்கள் அதுக்கான சட்ட நடவடிக்கைகள். அவர்களுடைய மேடையில இந்த தேசிய தினத்தை கொண்டாடிய சம்பந்தன் சுமந்திரனாக்கள் லைன்ல நிக்கணும். இவர் தெரிஞ்சு கொள்ளணும், இவர் போய் சிங்களம் படிக்கணும், தமிழ் படிக்கணும். புக்கேன்றது வேற, புக்கன்றது வேறு. இவர் தலைவன் என்று சொல்கின்ற பிரபாகரனை விமர்சித்தபடியாக தான் நாங்கள் எங்களுடைய அலுவலகம் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. பாராளுமன்றங்கள்ல என்ன கேட்டா இவர் ஒரு முதலமைச்சராக வந்தாலும் பரவாயில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஜெய்பீம், கலந்த வணக்கங்கள். நாளை இலங்கையின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பல்கலைக்கழக மாணவர்கள் இரண்டு என்ன சுதந்திர தினத்துக்கு எதிராக இரண்டு பேரணிகளை ஒழுங்கு செய்திருப்பதாக அவர்களது அறிவித்தல்களை ஊடகங்கள் வாயிலாக கண்டோம். இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர் தேசத்தின் கருப்பு தினம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அப்ப இதை நாங்கள் பிரதானமாக தமிழ் மக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறது என்னன்னா, இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் என்றது ஒட்டுமொத்த பல்கலைக்கழக மாணவர்களும் அல்ல, ஒரு சில குறிப்பிட்ட புலம்பெயர் தேசத்து அமைப்புகளின் நிதி ஆதாரங்களுக்கு ஊடாக இயங்குகின்ற ஒரு சிலர் தான் தங்களை பல்கலைக்கழகத்தின் பெயரை பாவித்து பல்கலைக்கழக மாணவர் சங்கம் ஆக அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு சுவிட்சர்லாந்திலிருந்து டிசிசி போன்ற புலம்பெயர் புலி பினாமி அமைப்புகளிலிருந்து காசுகள் வந்திருக்கிறதுக்கான புலனாய்வு அறிக்கைகள் எங்கள்கிட்ட இருக்குது. போன முறையும் இவர்கள் இந்த மாதிரியான கருப்பு தினமாக அறிவித்து ஒரு சில பேரணிகளை நடத்தி இருந்தார்கள். இப்போ நாங்கள் இந்த மாணவர்கள்ட்டையும் இந்த மக்கள்கிட்டையும் நினைவு இந்த இந்த மாணவர்களுக்கு முதல்ல நினைவுறுத்த விரும்புகிற ஒரு விஷயம் வந்து, இவியல் படிக்கிறது வந்து எங்களுடைய வரி பணத்தில், இலங்கை அரசாங்கத்தின் பல்கலைக்கழகத்தில், இலங்கை இந்த நாட்டின் ஒட்டுமொத்த சிங்கள முஸ்லிம் இஸ்லாமிய பேகமலை இன மக்களும் வழங்குகின்ற அவர்களுடைய டாக்ஸ் மணி, அந்த காசுல தான் இவர்களுக்கு இலவச கல்வி கிடைக்குது. இவர்களுக்கு அவ்வளவு ரோஷம் இருந்தா இந்த நாட்டில இருந்து கிடைக்கின்ற எந்த வரப்பிரசாதங்களையும் முதல்ல பெற்றுக்கொள்ளாமல் இருக்க வேணும். புல எங்கேயோ வெளிநாட்டில இருந்து கொண்டு இந்த நாட்டை குழப்பு குழப்புவதற்கு காசு அனுப்புகிற ஆக்களுக்கு ஆக்கள் நிகழ்ச்சி நிரல்ல இயங்க விருப்பம் என்றால் தாராளமாக இயங்கிக் கொள்ளலாம். இந்த நாட்டு குடியுரிமையை எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் ரோசமான தமிழர்கள் என்று சொல்லி இந்த நாட்டு இலவச கல்வி இவர்கள் எடுக்கக்கூடாது, இலவச கல்வி ஊடாக கிடைக்கின்ற எந்த விதமான வரப்பிரசாதங்களும் எடுக்கக்கூடாது, அரச பாடசாலைகளில் படிக்கக்கூடாது, அரச பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடாது. படிச்சு முடிச்சா பிறகு பட்டதாரிகளுக்கு வேலை தாங்க கொண்டு போய் அரச வேலைக்காக ரோட் ரோட்டா நின்று எங்களுடைய அன்றாட மக்களோட வாழ் வாழ்க்கையை குழப்புற மாதிரி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடவும் கூடாது. ஆகவே இவர்கள் முதல்ல பல்கலைக்கழகத்திலிருந்து விலத்தி இந்த மாதிரியான தேச விரோத செயல்பாடுகளில் ஈடுபடுமா ஈடுபடுமாறு நாங்கள் இவைக்கு சொல்றோம். ஒன்று மற்றது நினைவுறுத்த விரும்புகிறோம், இந்த நாட்டு மக்களிடையும் இந்த நாட்டு காசுலையும் வாழ்ந்து கொண்டு இந்த நாட்டுக்கு எதிராக கருப்பு தினம் கொண்டாடுறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை, தார்மீக அறம் இல்லை. உங்களுக்கு ஒரு சொட்டு ரோசம் இருந்தா பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியில வந்து எங்களுக்கு இந்த அரசாங்கத்தின் பல்கலைக்கழகம் தேவையில்லைன்னு எறிஞ்சு போட்டு நீங்க ரோட்ல நின்று போராடுங்க தாராளமா. எங்களுக்கு தெரியும் உங்களோட போராட்டத்துக்கு பின்னால யார் யார் இருக்கிறாங்க, இவ்வளவு காசு வந்தது, நீங்க இவ்வளவு காசு எடுக்கிறீங்க, யார் யார் போய் குடிக்கிறது, வரியில எத்தனை போத்தில் நீங்க பேரணிகளுக்கு ஆக்களுக்கு கொடுக்குறீங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும். சரி, ஆகவே இந்த மாதிரியான ஒரு சில நபர்கள் இன்றைக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சகல மூவின மக்களும் படிச்சு கொண்டிருக்கிறார்கள், சிங்களவர்கள் சிங்கள மாணவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமிய மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த குழப்பம் குழப்பம் விளைவிக்கிற நடவடிக்கைகள் இந்த மாதிரி பல்கலைக்கழக சங்க மாணவ தலைவர்கள் என்று சொல்றார்கள். இந்த பல்கலைக்கழக காலம் முடிஞ்ச பிறகு எங்க எந்த விதமான சமூக செயல்பாடுல இவர்களை காண கிடைக்கிறே இல்லை. இவர்கள் ஒரு பார்ட் டைம் பெய்டு, அடுத்த காசு வேண்டி கொண்டு காசுக்கு ஓலம் ஒரு கூலி கூட்டமாக ஒரு பார்ட் டைம் ஜொப்பா இதை செஞ்சு கொண்டிருக்கணும். அப்ப இவைக்கு நாங்க சொல்ல விரும்புறது, அங்க வெளிநாட்டுல இங்க யுத்தம் நடக்கல, வெளிநாட்டுக்கு ஓடி போனவன் அங்க போய் இங்க இங்க எங்களுடைய சாமானிய இளைஞன் வறிய இளைஞன் ஆயுதம் தூக்கி யுத்த களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கல. இவங்க எம்பசியிலையும் பாஸ்போர்ட் ஆபீஸ்லையும் ஆமிக்காரங்களுக்கு காசு கொடுத்து லைன்ல நின்றவங்க நின்றுதான் இவங்க வெளிநாட்டுக்கு போனது. அங்க இருந்து திருப்பி அங்க இருக்கிறதுக்காக இந்த நாட்டுல பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கொண்டு அந்த நாட்டுல அகதி அந்தஸ்து வேண்டதுக்காக இங்க குழப்பங்களை உருவாக்குறது காசு அனுப்பி இந்த போலி பித்தலாட்ட கருப்பு தினங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் விழிப்படைங்க. இந்த பல்கலைக்கழகத்துக்கு இந்த பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துல நிறுவக்கில்ல எஸ் டபிள்யூ அரு ஸ்ரீமா பண்டாரநாயக் அவருடைய ஆட்சி காலத்தில் அவர்கள் தான் இந்த பல்கலைக்கழகத்தை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தது. இந்த இந்த பல்கலைக்கழகத்தை உருவாக்கி இந்த பல்கலைக்கழகத்தை துறப்பு துறக்கிறதுக்கு அல்ஃபிரட் துரையப்பா, முன்னாள் யாழ் மேயராக இருந்த அல்ஃபிரட் துரையப்பா அவர்கள் பாரிய பங்களிச்சிருக்கிறார். அவ்வாறான ஒரு துரையப்பாவைத்தான் துரோகிகள் என்று சுட்டுக் கொண்டார்கள். அந்த துரையப்பா காட்டி கொடுத்த பல்கலைக்கழக ஓப்பனிங், அதாவது திறப்பு விழாவில் ரெண்டு நாள் கருப்பு கொடி போட்டார்கள் இந்த தமிழரசு கட்சியும் பொன்னம்பலத்திட அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ். இந்த கட்சிகள் ரெண்டு நாள் கருப்பு கொடி போட்டு கருப்பு தினமாக இந்த முழு யாழ் குடாநாட்டையும் கதவடைப்பு செய்து கர்த்தால் செய்து இந்த பல்கலைக்கழகத்துக்கு எதிராக கோஷமிட்டார். சரி, அவ்வாறு கருப்பு தினம் தினம் போட்டு இந்த பல்கலைக்கழகத்தை எதிர்த்த போதும் அந்த சிங்கள அரசுகள் தான் யாழ்ப்பாணத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்தது. அந்த சிங்கள அரசுகள் கொண்டு வந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள இருந்து கொண்டுதான் நீங்க அரசுக்கு எதிராக அரசுக்கு எதிராக போராடினா பரவாயில்ல, அதிகாரத்துக்கு எதிரான குரல்கள் வெளியில வர வேணும். ஆனா இது வந்து ஒட்டுமொத்த தேச விரோத செயல். எங்கேயோ நிக்கிற வெளிநாட்டுல நிக்கிறவனுக்காக அவனுடைய காசுக்காக கூலிக்கு மாரடிக்காதீங்கன்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அந்த மக்களுக்கும் இது தொடர்பாக இந்த இந்த கருப்பு கொடி போடுற போராட்டங்களில் ஈடுபடுறவர்களுக்கு பின்னால மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டு காசுகள் புழங்கி கொண்டிருக்குது. இதுகளில் க இந்த விஷயங்களை நீங்க கலந்து கொள்ளாதீங்க, இது ஒரு பிரயோசனமும் இல்லை. நாளைக்கு சில நேரங்கள் இந்த இந்த ஐந்து வருட ஆட்சிகள் ஐந்து வருடத்துக்கு ஒருக்கா மாறலாம். மாறிக்கொண்டு போய்க்குள்ள விசாரணைகள் வரைக்குள்ள சாதாரண அப்பாவி மக்கள் நீங்கள் சிறைச்சாலைகளில் அரச விதோ விரோத தேச விரோத செயல்பாடுகளுக்கு துணை போ துணை போவதன் ஊடாக நீங்க ஒரு காலத்தில் கைது செய்யப்படலாம். ஆகவே எவரும் இவர்கள் மற்றது இவர்கள் அச்சுறுத்தி சில இடங்களில் இவர்கள் அச்சுறுத்தல்கள் மூலம் வெருட்டி நகர அண்டிய பகுதியில் இருக்கிற கடைகளை மூட வச்சு அந்த மாதிரியான ஹர்த்தால்களும் நாங்கள் கண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் வர்த்தக வணிக சமூகத்துக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்னன்னா, நீங்க ஒரு பயமும் இல்லாமல் அவரவருடைய வர்த்தக நிலையங்களை திறந்து வைத்து நீங்கள் சாதாரணமாக உங்களுடைய வியாபார வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள். எவராவது உங்களை அச்சுறுத்தினால் எங்கள்கிட்ட அறிவிங்க, நாங்கள் அதுக்கான சட்ட நடவடிக்கைகள் எடுத்து தாரத்துக்கு தயாராக இருக்கிறோம். எந்த பயமும் இல்லாமல் தேசிய கொடியை ஏற்றி நீங்கள் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுங்கள். இது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றே தவிர கருப்பு கொடி போட வேண்டிய அவசியம் இதுக்கு இல்லை. கருப்பு கருப்பு கொடி போடுற ஆட்கள் இந்த நாட்டில் இருக்கிற எந்த எந்த விதமான சலுகைகளையும் பாவிக்க கூடாது. இந்த நாட்டு பாஸ்போர்ட் உட்பட, இந்த நாட்டு காசு உட்பட, இந்த நாட்டு குடியுரிமையை கொடுத்து போட்டு அதை எங்களுக்கு தேவையில்லை இந்த நாடுன்னு போட்டு வேறு எங்கேயும் போய் நின்று சண்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி தேச விரோத செயல்கள் செய்து கொண்டிருக்கிறார்களை தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும், அம்பலப்படுத்தப்படுவார்கள். இவ்வாறான ஹர்த்தாலுக்கு கருப்பு தின கருப்பு கொடி போடுறதுக்கு இப்போ மக்கள் அளவு மக்கள் மத்தியில எந்த விதமான ஆதரவும் அற்று போய் கொண்டிருக்கிறது மிக தெளிவாக தெரியுது. அதே போல உங்களுக்கு கொண்டு காட்ட வேணும், இது நல்லாட்சி அரச காலத்தில் மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களுடைய மேடையில இந்த தேசிய தினத்தை கொண்டாடிய சம்பந்தன் சுமந்திரனாக்கள் லைன்ல நிற்கினார். அப்ப இதே அன்னைக்கு தேசிய தினம் தேசிய சுதந்திர தினத்தை கொண்டாடியவர்கள் தான் இன்று தங்களுக்கு சார்பாக ஆட்சி ஒன்று இல்லாத காரணத்தால இந்த கருப்பு கொடி போடுறதுல முன்னுக்கு நிற்கிறார்கள். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த கருப்பு கொடி கருப்பு தினம்ன்றது இந்த கருப்பு கொடி போடுறதெல்லாம் கொள்கை ரீதியில இவர்கள் செய்கின்றார்களா அல்லது தங்களுடைய சுயலாபத்துக்காக செய்கின்றார்களான்றது தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ள வேணும். இது வெறுமனவே இவர்களுடைய சுயலாபங்களுக்காக உருவாக்கப்படுற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் பேரணிகளாக இருக்கின்றது. நீங்க அவதானிச்சு இனி வரும் காலத்துல நீங்கள் உங்களுடைய ஒரு நாள் நீங்க நாளை கடையை பூட்டினால் இவர்களுக்கு வெளிநாட்டில இருந்து காசு அனுப்புற மாதிரி உங்களுக்கு யாராவது வெளிநாட்டில இருந்து காசு அனுப்ப போறார்களா? இல்ல. சரியா? இவர்கள் எவ பெரும்பாலானாக்கள் இவர்களுக்கு எவருக்கும் உழைப்பு கிடையாது. உழைப்பு இல்லாமல் இந்த மாதிரி வெளிநாட்டு பணத்துல நாட்டை குழப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவற்றுக்கு நீங்கள் துணை போகாமல் அவரவர் தங்களுடைய கட்டடங்கள்ல, கடைகள்ல, வணிக வணிக நிறுவனங்கள்ல தேசிய கொடியை ஏற்றி சந்தோஷமாக இந்த தினத்தை கொண்டாடுவோம். கடந்த ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி எங்களுடைய அலுவலகத்தின் மீது தாக்குதல் சம்பவம் ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. அது தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உட்பட இது அருண் சித்தார்த் தனக்கு தானே தீ வைத்து விட்டு பாதுகாப்பு கோர்றதுக்காக செய்ததாக எழுதியிருந்தார். இவர் ஒரு ஆள் எழுதியிருந்தார். மற்றது இது ஒரு ஃபேக் ஐடி என்று நினைக்கிறேன். தினகரன் என்கின்ற சுவிட்சர்லாந்து அல்லது லண்டன்ல இருந்து வார ஒரு செய்தி இணைய செய்தி தளம். அப்போ இவியல் ஐவியல் சொல்லியிருக்கோம், நாடகமாடும் அருண் சித்தார்த் புலனாய்வு அதிகாரி மற்றும் ஊடகவியலாளர் பரபரப்பு தகவலாம். அப்ப இந்த சம்பவம் பதிமூன்றாம் தேதி நிகழ்ந்த பிறகு பதின் தை பதிமூன்று பதினெட்டாம் தேதி பதினேழு இரவு நள்ளிரவு இந்த இருவரையும் யாழ்ப்பாண போலீசார் கைது செய்திருப்பதாக எங்களுக்கு அறிவித்திருந்தார்கள். அதன் பின்னர் திங்கட்கிழமை அதன் பின்னர் திங்கள் பத்தொன்பதாம் தேதி இவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு பதினாலு நாட்கள் விளக்கமறியல் வைத்திருக்கப்பட்டு இன்றைக்கு ஜனவரி மூன்றாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு பி நூற்றி ஐம்பத்தாறு ஸ்லாஷ் இருநூற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்கின்ற வழக்கு இலக்கத்தின் கீழே இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இங்கு தாக்குதலுக்கு வந்து இரண்டு தாக்குதல்தாரிகள். அப்ப இந்த அரசு வந்து எல்லா எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் ஒரு எதிர்க்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், எங்களுடைய அரசாங்கம் இல்லை. அப்ப அருண் சித்தார்த் தான் இந்த தாக்குதலை உருவாக்கி நானே எனக்கு நானே தாக்குதலை செஞ்சிருந்தா அரசாங்கத்துக்கு மிக தெளிவாக இது என்னுடைய அரசாங்கம் இல்லை, ஆகவே விசாரணைகளை மேற்கொண்டு என்ன கைது செய்து சிறையில அடைச்சிருக்கலாம். ஆக இந்த மக்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்று, இந்த மாதிரியான சமூக வலைத்தள இணையதளங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது, பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுறது. மற்றது இந்த நபர், இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா என்று சொல்கின்ற நபர் ஆரம்ப காலங்கள்ல இருந்து இந்த சமூகத்துக்கு உழைத்த பல்வேறு விதமான வைத்தியர்கள், நீதிபதிகள், சட்டத்தரணிகள், பல் பல முக்கியமான அதிகாரிகளுக்கு எதிராக இந்த மாதிரி ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக சொல்லி வந்த ஒரு நம்பிக்கை இல்லாத, கிரெடிபிலிட்டி இல்லாத ஒரு நபராக கண்டறியப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த நபர் நபருக்கு நாங்கள் சவால் விடுக்கிறோம். சவால் விடுக்கிறதோட சிஐடிக்கும் சொல்றோம், இந்த நபருக்கு அப்ப தெரிஞ்சிருக்குது அருண் சித்தார்த் தான் இதை எரிச்சாரு. அப்ப ஒருக்கா இவரை விசாரணைக்கு எடுத்து இவர்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வேண்டி என்னை வந்து கைது செய்யுமாறு சிஐடி கிட்ட கோருறேன். இந்த மாதிரி முட்டாள்கள் மிக சமூகத்துக்கு ஆபத்தானவர்கள். அண்மையில நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு நாட்டின் ஜனாதிபதியை மிக ஆபாசமாக பாராளுமன்றத்திலையும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலையும் இவர் தூசித்திருந்தார். அப்ப இவருக்கு ஒரு மனித ஒரு தனிநபருக்கும் அந்த நபர் தெரிவிக்கின்ற கருத்துக்கும் இடையிலான வேறுபாடு தெரியாமல் இருக்குது. அரசியல் என்றால் ஒரு நபர் தெரிவிக்கின்ற கருத்தை தான் நாங்கள் எதிர்க்க வேண்டுமே தவிர அந்த தனிப்பட்ட நபரை அல்ல.
சரியா, இவர் சிங்களத்துக்கும் தமிழுக்கும் வகுப்படுக்கிறார். புக்கை என்றது என்ன, புக்க என்றது என்ன? சரியா, முதல் இவர் தெரிஞ்சு கொள்ளணும். இவர் போய் சிங்களம் படிக்கணும், தமிழ் படிக்கணும். புக்கை என்றது வேற, புக்க என்றது வேறு. சரி, அப்ப ஒரு ஆபாசமாக இந்த நாட்டு ஜனாதிபதியை பேசி போட்டு மிக சுதந்திரமாக இந்த நபர் நபர் நடமாடி கொண்டிருக்கிறார். அப்ப ஜனநாயகத்துக்கு ஆபத்து எந்த பக்கம்? இப்ப நாங்க இவர் தலைவன் என்று சொல்கின்ற பிரபாகரனை விமர்சித்தபடியாக தான் நாங்கள் எங்களுடைய அலுவலகம் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. சரி, அப்ப இந்த நாட்டுல அரசாங்கத்தை எதிர்க்கலாம், ஒரு ஜனாதிபதியை எதிர்க்கலாம், ஒரு ஜனாதிபதி ஆபாசமாக பேசலாம், பேசி போட்டு நிம்மதியா கொழும்புலையும் வாழலாம். அவ்வாறு தான் இந்த நபர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் கடவுள் என்று சொல்கின்ற இந்த பாசிச பயங்கரவாத புலிகளை விமர்சித்துட்டு இங்க வாழ முடியாதுன்றதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஆகவே இந்த நபர் குறித்து தமிழ் மக்கள் மிக அவதானமாக இருங்க. இவர்கிட்ட இருந்து கற்றுக்கொள்றதுக்கு உங்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரியான நபர்கள் மிக ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்தான நபர்கள். ஆனால் இவர்கள் வேணும். இவர்கள் பாராளுமன்றங்கள்ல என்ன கேட்டா இவர் ஒரு முதலமைச்சராக வந்தாலும் பரவாயில்லை என்று தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் இவர்களுடைய இவர் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இயக்கம் புலிகள் எவ்வாறு மனிதர்களை வளர்த்திருக்கின்றார்கள், இவர்கள் ஆதரிக்கின்ற தரப்பு எவ்வாறு ஆபாசமான அசிங்கமான அரசியல் தெரியாத தற்குறிகளை உருவாக்கி இருக்குது. படிச்சிருந்தாலும் கூட, அதாவது ஆங்கிலத்தில் சொல்றது schooled but not educated and some more, more people are schooled but very few are educated என்று பாடசாலைக்கு பல்கலைக்கழகத்துக்கு நிறைய பேர் போயிருக்கிறார்கள். ஆனால் புத்தி உள்ளவர்களாக வெளியில வாரது மிக கொஞ்சம் பேர். பள்ளி படிப்போ பல்கலைக்கழக படிப்போ மனிதருக்கு அறிவை ஊட்டுறதில்லை. இவர்கள் படித்தது ஒரு தொழிலுக்கான கல்வி, வைத்தியர்ன்றது ஒரு தொழில், அது அறிவுக்கான ஒரு கல்வி அல்ல. ஆகவே இந்த மாதிரி அறிவு கட்ட தரங்கட்டவர்களை பாராளுமன்றம் அனுப்பியதற்காக இந்த மக்கள் வெக்கப்பட வேணும். இன்னொரு முறை நீங்கள் இவரை அனுப்புமாறு நாங்கள் கோருகின்றோம். அனுப்பினால்தான் இந்த மாதிரியான ஊத்தைகள் வெளியில வரும், மக்கள் தெரிந்து கொள்வார்கள் எந்த தரப்பு அறிவானதாகவும் எந்த தரப்பு அறிவற்றதாகவும் இருக்கிறது இருக்கிறது என்பதற்கான சாட்சிகளாக இவர்கள் இருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.